இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகர் பச்சை கலர் சண்முகர் படத்தை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது விசேஷம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி விலகிடுச்சு. அதுவே அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்கும். பெரியவங்களோட சண்டை சச்சரவு கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். மிதுனத்துக்கு பெரிய சந்தோஷமே என்னன்னா, தேகாரைக்கும் திடீர்னு ஒரு டே கேர் சர்ஜரியாவது பண்ணி மொத்தமாக கிளியர் ஆகும். அதே சமயம் மிதுனத்துக்கு ஒரு விஷயம் பார்த்துக்கணும். இந்த முதுகு தண்டுவடம், அலர்ஜி, ஒவ்வாமை, சளி அடிக்கடிக்கு பிடிக்கிறதெல்லாம் ஏற்படும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிவென்ஷன் பார்த்துக்குங்க. இம்யூனிட்டி கம்மியாகக்கூடிய குரோதி வருடம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூர்வீகத்தில் சொத்து விஷயத்திலெல்லாம் ஒரு சுமூகமான அமைப்பு ஏற்படும். குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மிதுன ராசிக்காரர்களுக்கு கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் ஏதாவது மாற்றங்கள் வந்தால் இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் ரோஷப்பட்டு எனக்கும் உனக்கும் செட் ஆகாதுன்னு பேப்பர் போட்டுட்டு திருப்பி அந்த காலத்தில் தேடின மாதிரி தேடினான் தேடினான் வேலைக்கு தேடினான் கதையெல்லாம் வச்சுக்கக்கூடாது mithunam. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ ரோஷம் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். அதே போல் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வீட்டுக்குள்ளே போகிறச்சேவே செருப்பை கட்டி வச்சுட்டு வெள்ளை கொடியெல்லாம் காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிட்டு போனால் தான் மிதுனம் குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் மட்டும் ஏதாவது பெரிய அல்டாப்பு மாதிரி பேசுனீங்கன்னா பெரிய அளவுக்கு பஞ்சாயத்து ஏற்படும். ரிஷபத்தில் குடும்பம் ஒன்று சேரும். மிதுனத்தில் குடும்பம் வந்து பிரியறதுக்கு உறவினரும் ரெடியாக இருப்பான், ஃப்ரெண்ட்ஸும் ரெடியாக இருப்பான், எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி ரெடியாக இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தை 4 சவுத்துக்குள்ளே உங்களுக்குள்ளே பிரச்சனையை வச்சுக்கோங்க. மிதுன ராசி ஆணாக இருந்தாலும் சரி, மிதுன ராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு தான் நேரம் சரியில்லைன்ட்டு வெள்ளைக்கொடி காட்டுறது நீங்களாக தான் இருக்கணும். மிக மிக கவனமாக பார்த்துக்குங்க. குடும்பத்தில் மட்டும் கண்டிப்பாக சனி 9ஆம் இடத்தில் இருக்கிறனால பெரிய அப்லிஃப்ட் ஏற்படும். கடந்த 5 வருடமாக காணப்பட்ட இந்த பொருளாதார பிரச்சனை தீர்வது கண்டிப்பாக பார்க்கலாம். கடல் கடந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆரம்பிக்கிறது, இல்லை வேறு நாட்டிலே போயிட்டு நல்லபடி சட்டத்துக்கு உட்பட்ட விஷயத்தை ஆரம்பிங்க. அதே போல் வந்து பெரிய தொழில் ஆரம்பிக்கிறது, கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் ஆரம்பிக்கிறது. அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்களை பைசல் செய்வது, வழக்கு கோர்ட்டு போன்ற மேட்டரில் இருந்ததெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படுவது ஆச்சரியத்தில் இருக்கும். தேகாரோக்கியத்தில் ரொம்ப நாளாக ஒரு சின்ன கட்டி இருக்குது, அதை இப்படி பண்ணுறதுக்கு பயந்துலாம் இல்லாமல் டக்குன்னு போங்க, சரியாயிடும், நிம்மதியாக இருங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அந்த கட்டியை வச்சுக்கின்னு சின்ன வலி வந்தால் கூட பயந்து பயந்து உட்காராமல் அதை ஒன்ஸ் ஃபார் ஆல் கிளியர் பண்ணுவது மிதுனத்துக்கு ஆச்சரியத்தக்க வகையில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு விஷயந்தான், லவ்வர்ஸ்குள்ளே கூட என் லவ்வர்ஸ் கிட்ட நீ வந்து கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ணுன்னா அதுக்கப்புறம் பஞ்சாயத்து எப்படி போகணும்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் அதிக கவனமாக இருந்தால் போதும்.
ஏப்ரல் 14ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பிக்குது. பேரே வித்தியாசமாக இருக்குல்ல சார்?
ஆமாம், தமிழ் வருட பிறப்புன்றது தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தோடு இருக்கக்கூடிய பேர்கள் தான். அதில் வந்து நமது வந்து மொத்தம் 60 வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 60 வருடத்தில் இப்போ நம்ம வரப்போகிறது வந்து 38வது வருடம். இது ரொட்டீனாக 60 வருடத்துக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கும், அக்ஷயம் ஆரம்பித்து பிரபா வரைக்கும். அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சோபகிருது வருடம்னு 37வது வருடத்தில் இருக்கும். இது இப்போ முடிஞ்சு இப்போ நீங்கள் பேசுகிறது, நம்ம பேச போகிறது 38வது வருடம் குரோதி. குரோதின்றது வந்து நம்ம பாஷையில் குரோதமாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவங்களுடைய இந்த வெண்பாக்கள் ஒன்று ஒன்று உண்டு ஒரு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கும். அந்த வெண்பாக்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வெண்பாக்களில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் கொஞ்சம் பொல்லாத வருடம் போல தான் உலகத்துக்கு காட்டுது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் செல்வி சொல்கிறாரு, எல்லா சேனல்லையும் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ தமிழ்நாடுக்கு மட்டும் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வந்து ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பரில் முடியும். தமிழ் புத்தாண்டு என்று நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் மேஷத்தில் சூரியன் வரதை வச்சு கணக்கு போட்டது. அதாவது மேடத்தில் சூரியன் தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அதாவது சித்திரை 1 தமிழ் புத்தாண்டாக வச்சு இது உலகத்திற்கு பங்குனியோட அந்த வருடம் முடியும். அதனால் 12 மாதங்களை அப்படி முடிச்சு வச்சாச்சு. தை மாதம் வந்து திருநாளாக நம்ம வச்சுக்கிறோம், தைப்பொங்கல். ஆனால் அந்த சித்திரை திருநாள் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டமாக அந்த காலத்தில் இருந்தது. அது அரசியலில் சிலவங்க ஜனவரி மாற்றினாலும் பஞ்சாங்கத்தின்படி தான் நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால அரசியல் அப்பப்போ நம்மளுடைய பழமைகளெல்லாம் மாற்றுவாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு சமயத்தில் ஒரு ஐப்பு இருந்தாலும் இது எதுக்குடா வம்புன்னு பழைய மாதிரி நம்ம முன்னோர்கள் கொடுத்ததுக்கு ஓடிடுவான். ஸோ இப்போ சித்திரை திருநாள் இதுதான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுடைய அமைப்பு. தமிழர் திருநாளாக ஜனவரி 14 நம்ம கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை, அது வந்து குரோதி வருடம். போர் மேகங்கள் நிறைய இடத்துல இருக்கும். வரி அதிகமாக போடுவாங்களாம். இன்னும் எந்த இடத்துல வரி போடுறதுக்கே இடமே இல்லை. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பட்ஜெட் துண்டுன்னா இங்கே ஒரு வரி போடுன்னுவாங்க. ஸோ இந்த வரி விதிப்பு வந்து சுற்றி சுற்றி இனி வந்து டிபேட்டு மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா வரியை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ 100 ரூபாய் சம்பாதிச்சா இப்போவே 55 ரூபா கொடுத்துட்றோம். இனி வந்து 65 ரூபா கொடுப்போமான்னு தெரியாது.
மக்கள்கிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
அதான் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தானே அவனே கொள்ளையடிப்பான்னு. ஸோ இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டுது, கொஞ்சம் எல்லாத்துலேயும் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. தங்க முதலீடு, நில முதலீடு தான் நல்லதாக காட்டுது. குரோதி வருடம் ஆரம்பத்தில் ஷேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கட்டிக் ஆகும். ஸோ இதில் ஷேரில் டே டு டே ஷேர் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் குரோதி வருடத்தில் காட்டக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது குரோதி வருடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரபலமானவர்கள், பெரிய பொசிஷனில் இருப்பவர்கள், இளம் வயதில் இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கணும். லீடராக இருக்கட்டும், சினிமா துறையினராக இருக்கட்டும், அதே போல் மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கட்டும், அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட தேக ஆரோக்கியம், வாகன அமைப்பு, விபத்துகள் அதிகமாக இருக்குன்னு, நிறைய நெருப்பால் பாதிப்பு வரும்னு, நெருப்பு எளிதாக பற்றக்கூடிய இடத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஆகாயமாக இருக்க விமானங்கள் விமான விபத்து காட்டுற மாதிரி ட்ரெயின் விபத்து காட்டுது. அதே போல் வந்து கடல் மார்க்க விபத்துகள் வந்து இருக்குது இந்த பாடல். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குதுன்னா இருக்குது. பாசிட்டிவ் வந்து நீங்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த டெவலப்மெண்ட்டு, மெடிக்கலு, மற்ற விஷயங்கள், இந்த விஞ்ஞானத்தின் டெவலப்மெண்ட்லாம் காட்டுறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் விஷயங்கள், கலைஞர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸு, தேகாரோக்கியத்தில், எதிரிகள் விஷயத்தில், தீவிரவாத விஷயத்திலெல்லாம். ஏன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னாவே ஏதாவது பாம்பு கிம் போட்டால் ஃபயர் பண்ணால் தானே வரும்.
அது மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸிலும் கவனமாக இருக்கணும்னு தான் இந்த குரோதி வருடம் காட்டுது.
மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் அடையும் சொன்னீங்க.
பெரிய அளவுக்கு.
கொரோனா மாதிரி ஏதாவது வியாதிகள் வரதுக்கு?
அதான் புது நோய்கள் வரும்ன்றது தான் இருக்குது. நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து மக்களை அச்சுறுத்துறதுக்கு மாதிரி இல்லை, அதற்கேற்ற மாதிரி அதிலிருந்து வெளியில் வருவார்கள் தான் காட்டு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.